அழகில் மயங்கிய பிரதமர் மோடி வேற லெவல் போ சிலாகித்த பிரதமர். பிரதமர் மோடி கடந்த இரண்டு மூன்றாம் தேதிகளில் லட்சத்தீவு பயணம் செய்து அங்கு நீர்மூழ்கி கப்பல், ஆப்டிக்கல் ஃபைபர் கப்பல் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களை அங்கிருந்து நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிலையில் லட்சத்தீவில் தான் கண்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டுள்ளார். சாகச வீரரை போன்று உடையணிந்து கொண்டு தான் கடலுக்குள் சென்று ஆராய்ச்சி செய்யும் ஸ்னோர்கெல்லிங்கை அவர் செய்துள்ளார். இது குறித்த அனுபவத்தையும் புகைப்படங்களாக எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். எழுபத்து மூன்று வயதிலும் கடலுக்கு சென்று ஸ்னோர்கெல்லிங் சாகசம் செய்துள்ளார் என்பது ஆச்சரியப்பட வைக்கிறது. அவருக்கு ஏராளமானவர்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். லட்சத்தீவின் அழகிய கடற்கரையில் அதிகாலை நேரத்தில் நடைபயிற்சி செய்வது மகிழ்ச்சியை தருவதாக அவர் பதிவிட்டுள்ளார். லட்சத்தீவு மக்களுடன் இருக்கும் வாய்ப்பு தனக்கு கிடைத்தது. தீவுகளின் பிரமிக்க வைக்கும் அழகையும் மக்களின் நம்ப முடியாத அன்பையும் கண்டு நான் இன்னும் பிரமிப்பில் இருக்கிறேன். அஹாடி, பங்காராம் மற்றும் கவரட்டி பகுதி மக்களுடன் கலந்துரையாடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. சிறந்த விருந்தோம்பல் அளித்த லட்சத்தீவு மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறி சில புகைப்படங்களையும் எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பகிர்ந்திருக்கிறார். வளர்ச்சி மூலம் லட்சத்தீவு மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு கவனம் செலுத்துகிறோம். எதிர்கால உள்கட்டமைப்பை உருவாக்குவதுடன் சிறந்த சுகாதாரம், வேகமான இணையம் மற்றும் குடிநீர் வசதிகளை உருவாக்குவதுடன் உள்ளூர் கலாச்சாரத்தை பாதுகாத்து கொண்டாடுவதும் முக்கியம் என தெரிவித்திருக்கிறார். இந்த உணர்வை மேலும் அங்கு துவக்கப்பட்ட திட்டங்கள் இங்கு பிரதிபலிக்கின்றன என்றும் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் மூலம் பலனடைந்த பயனாளிகளுடன் கலந்துரையாடினேன் என்றும் மகிழ்ச்சி பொங்க பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். இதனால் கிடைத்த ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, பெண்கள் அதிகாரம், மேம்படுத்தப்பட்ட விவசாய நடைமுறைகள் ஆகியவற்றை நேரடியாக பார்ப்பது ஊக்கமளிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். லட்சத்தீவின் இயற்கை அழகுடன் அந்த தீவின் அமைதியும் மனதை மயக்குகிறது. நூற்று நாற்பது கோடி மக்களின் நலனுக்காக இன்னும் எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை தனக்கு அளித்ததாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். இயற்கை அழகுடன் லட்சத்தீவின் அமைதியும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. புது புது சாகசங்களை செய்ய விரும்புவோர் நிச்சயம் லட்சத்தீவுக்கு செல்ல வேண்டும். நான் அங்கிருந்த போது ஸ்னோர்கெல்லிங் செய்தேன். அது மிகச்சிறந்த அனுபவத்தை கொடுத்தது. அழகிய கடற்கரையில் அந்த அதிகாலை நடைப்பயணங்கள் பேரின்ப தருணங்களாக இருந்தன. லட்சத்தீவு என்பது வெறும் தீவுகளின் கூட்டமல்ல, அது மக்களின் பாரம்பரியம் மற்றும் அன்பிற்கு சான்றாக இருக்கும் இடம். இது எப்போதும் நினைவில் நிற்கும் செழுமையான பயணமாக இருக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.